சமூக நீதி தத்துவத்துக்கு சிறு சேதாரம் ஏற்பட்டாலும் உள்ள துடிப்போடு உயிர் துடிப்போடு போராடி கொண்டிருக்கும் சமூக நீதி தத்துவத்தின் முகம்தான் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் என்று Murasoli நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. மு க ஸ்டாலினுக்கு கலைஞரின் மூத்த பிள்ளையான Murasoli தனது நெஞ்சுக்கு நெருக்கமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது.
மறைவுக்கு பிறகும் கலைஞர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். மறைவுக்கு பிறகும் கலைஞர் பேசிக் கொண்டிருக்கிறார். மறைவுக்கு பிறகும் கலைஞர் எழுதி கொண்டிருக்கிறார். மறைவுக்கு பிறகும் கலைஞர் போராடி கொண்டிருக்கிறார். மறைவுக்கு பிறகும் கலைஞர் எதிரிகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார். மறைவுக்கு பிறகு கலைஞரின் பெயர் மாற்றப்பட்டு விட்டது, ஸ்டாலின் என்று. ஆம், ஸ்டாலின் இயங்கிக் கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார், எழுதி கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார், எதிரிகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார். பல நேரங்களில் கலைஞராகவே உருமாறி உருப்பெற்று நிற்கிறார். பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வேண்டாம் என்று தலைவர் அறிவித்துள்ளார். தனி மனிதர்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது அவர்களை பொறுத்தவரையிலான கொண்டாட்டமாகவே இருக்கும். ஆனால் சமூக மனிதனின் பிறந்த நாள் எப்போதும் அந்த சமூகத்தின் கொண்டாட்டமாகவே இருக்கும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற சமூக மனிதர்களின் பிறந்த நாள்களை கொண்டாடுவது என்பது அவர்களோடு சேர்த்து அந்த சமூகத்தை கொண்டாடுவதும் ஆகும். அந்த சமூகத்திற்காக அவர்களைப் போலவே பாடுபட வேண்டும் என்று உறுதியேற்பதும் அவர்களின் செயல்பாட்டுக்கு நன்றி செலுத்துவதுமான விழாக்களாகவே அது இருக்கும். அந்த வகையில்தான் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளான இந்த மார்ச் ஒன்றாம் நாளும் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் நாள், அவரைப் போலவே உழைக்க உறுதியேற்கும் நாள், அவரது உழைப்பை ஊக்கப்படுத்தும் நாள், அவரை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தியாக வேண்டிய நாள். ஸ்டாலின் என்ற தனிமனிதனுக்கான பிறந்த நாள் அல்ல இது. நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் இன்றைய முகம் அவர். அதனால்தான் இன எதிரிகள் அவரை மிகச்சரியாக அடையாளம் கண்டு தங்களது தாக்குதலை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் தனது எல்லையாக தமிழகத்தை வைத்துக் கொண்டாலும் இந்தியாவில் எப்போதெல்லாம் ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் தனது சிறகை விரித்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாய் காப்பரணாய் இருந்திருக்கிறது என்பதை சீன படையெடுப்பின் போது பேரறிஞர் அண்ணா நிரூபித்திருக்கிறார். அவசர நிலை பிரகடன காலத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் நிரூபித்திருக்கிறார். நரேந்திர மோடியின் நச்சு ஆட்சி காலமான இன்று ஸ்டாலின் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். எனவேதான் இன்று ஸ்டாலின் என்ற தனிமனிதனுக்கான பிறந்தநாள் அல்ல, இந்திய ஜனநாயகத்தை காக்கும் முகங்களில் ஒன்று. அதனால்தான் ஜனநாயகத்தின் எதிர்ச்சக்திகள் அவரது செயல்பாடுகளை இந்தியா முழுக்கவும் இருந்து உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட இயக்கம் சாமானியர்களுக்காக, சாமானியர்களால் உருவாக்கப்பட்ட சாமானியர்களின் இயக்கம்.
சாமானியர்களால் தான் அசாத்தியமான சாதனைகளை செய்ய முடியும் என்பதை நிரூபித்த இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமைச்சர் எஸ் முத்தையா காலம் முதல் இன்று வரை பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் இடம்பெற்று பெரிய நிறுவனங்களில் பதவிகள் பெற்று உச்ச நிலையை அடைந்திருக்கும் ஒவ்வொரு தமிழனும் உயிர் வாழ காரணமானது திராவிட இயக்கம். இந்த சமூக நீதி தத்துவத்திற்கு ஒரு சிறு சேதாரம் ஏற்பட்டாலும் உள்ள துடிப்போடு உயிர் துடிப்போடு போராடி கொண்டிருக்கும் சமூக நீதி தத்துவத்தின் முகம் மு க ஸ்டாலின். அதனால் தான் ஒடுக்கப்பட்டோர் அவரை தங்கள் உயர்வாக பார்க்கிறார்கள். ஊராட்சிகளில் நடக்கும் கிராம சபை கூட்டங்களை பாருங்கள். கிராமத்து முகங்கள் அனைத்தும் நம்மில் ஒருவர், நமக்கானவர் என்ற நம்பிக்கையோடு பார்க்கின்றன. தனி மனிதர்களை கொண்டாடுவது தத்துவத்தில் சேராது என்று சிலர் சிணுங்குவார்கள். அவர்களுக்கு தெரியாது, மாபெரும் தத்துவங்களே தனி மனிதர்களின் பெயரால் தான் இருக்கிறது என்பது. மார்க்சியம், லெனினியம், அம்பேத்காரியம், பெரியாரியம் என்பது தனி மனிதர்களே தத்துவங்களாக உருப்பெற்று நிற்பதன் அடையாளம். எனவே ஒடுக்கப்பட்டோர், இந்திய ஜனநாயக விரும்பிகள், ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகம் விரும்பி போற்றும் மு க ஸ்டாலின் தனி மனிதர் அல்ல, இந்த தத்துவங்களின் பிரதிநிதி. அவருக்கு கலைஞரின் மூத்த பிள்ளையான Murasoli தனது நெஞ்சுக்கு நெருக்கமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. வாழுங்கள், வாழ வையுங்கள்.